Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக IT wing துணை செயலாளரும் முன்னாள் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் மாணவருமான திரு salem dharanidharan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்
இப்போ பெரும் பேசுபொருளாக அரசியல் களத்துல எதிரொலிச்சிருக்கிறது rahul gandhiயினுடைய குற்றச்சாட்டு. முப்பது லட்சம் கோடி ஸ்டாக் மார்க்கெட்ல ஊழல் செய்திருக்காங்க மோடி அமித்ஷாவும் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. தேர்தல் நேரத்துல ஜூன் நான்காம் தேதி நாங்க தான் ஜெயிக்க போறோம், பங்குச்சந்தையில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் இருக்க போகுது, இப்பயே பங்குகளை வாங்கி போடுங்கன்னு அமித்ஷா சொன்னதும், ஜூன் நான்காம் தேதி பங்குகள் உயரும்னு மோடி சொன்னதும், அதன் மூலியமாக ஒரு மேனிபுலேஷன் நடந்திருக்கு, அந்த பங்கை விற்றுவர்கள் எல்லாருமே வந்து குற்றவாளிகளாக கருதப்படணும்னு rahul gandhiயினுடைய ஒரு குற்றச்சாட்டு.
சார். நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ஒரு பிரதம மந்திரி அவர்களுக்கு வந்து பங்கு சந்தையை பற்றி பேசுறதுக்கு அதிகாரம் இருக்கா, இல்லை அதிகாரத்தோட ஒரு மாரல் அத்தாரிட்டி இருக்கா அப்படிங்கிறத தான் புரிஞ்சிக்க வேண்டியது. மே மாதம் பதிமூணாம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்ன சொல்றாருன்னா, ஜூன் நாலுக்கு அப்புறம் ஷேர் மார்க்கெட் வந்து வரலாறு காணாத வளர்ச்சியை காணப்போகுது, நீங்கள் அதில் வந்து நீங்கள் வாங்குங்க அப்படிங்கிறார். மே பத்தொம்போதாம் தேதி வந்து அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்கிறாங்க, வரலாறு காணாத அளவுக்கு உலகத்திலேயே எங்கேயுமே இல்லாத வளர்ச்சி ப பங்கு சந்தையில் வரப்போகுது, பங்கு சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது ரெண்டு, இதை எதுக்காக நீங்கள் வந்து ஒரு ஆட்சியில் இருக்கிற ரெண்டு முக்கியமான மக்கள் சொல்லணும் ஒன்று. ரெண்டாவது, அது கொடுத்த தொலைக்காட்சி எந்த தொலைக்காட்சி, யார் ஒரு சொந்தமான தொலைக்காட்சி? அதானிக்கு சொந்தமான தொலைக்காட்சி. ஆல்ரெடி நமக்கு தெரியும் எப்படி அதானி வந்து பங்கு சந்தையில் ஸ்கேம் செய்ய முயற்சி செஞ்சாங்க, ஸ்கேம் செஞ்சாங்க, இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது. அதை வந்து ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டும் அதை நம்ம நிறையா கூறிட்டு இருக்காங்க, எப்படி அவங்க ஷேர் மார்க்கெட் மேனிப்புலேஷனில் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு. அந்த முப்பது லட்சம் கோடி எப்படி வருதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இந்த ஷேர் மார்க்கெட்டில் rahul gandhi சொன்னது இந்தியா ஷேர் மார்க்கெட்டோட கிட்டத்தட்ட மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பது லட்சம் கோடி. எவ்வளோ? நானூற்றி முப்பது லட்சம் கோடி. அது வந்து பத்து பர்சன்ட் இப்படி எப்படி மாறிச்சுன்னா கூட ஒரு டென், என்ன சொல்கிறது, ஒரு வேரியன்ஸ் இருக்கும், சரிங்களா? ஆனால் நம்ம இந்த இந்த டிபேட்டுக்கு வந்து four hundred thirty lakh crores நம்ம அசியூம் பண்ணிக்குவோம். ஸோ இப்போ எக்ஸிட் போல் வரப்ப ஷேர் மார்க்கெட்டோட வேல்யூ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு சதவீதம் உயருது. ஸோ ஆறு ஆறுலேருந்து ஏழு சதவீதம் உயருது. அப்புறம் எப் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஷேர் மார்க்கெட்டோட வேல்யூ வந்து ஃபோர்டீன் பர்சன்ட் குறையுது. அப்படின்னா கிட்டத்தட்ட செவன் பர்சன்ட் லாஸ் ஏற்படுது. எப்போ? June fourth. Four thirty lakh க்ரோர்ஸில் நீங்கள் ஏழு சதவீதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ ஆகுது? அது எவ்வளோல போய் நிற்கிது? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் கோடி இல்லை போய் நிற்கிது. அப்படின்னா எவ்வளவு? முப்பத்தஞ்சு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் கோடி கிட்ட லாஸ் ஆயிருக்கு. எதனால்? அந்த வேல்யூ எவ்வளோ இருந்தது ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி four hundred thirty lakh crores, result வந்ததுக்கப்புறம் three ninety five lakh crores. So அப்போனா அந்த பங்கு சந்தை லாஸ் முப்பத்தஞ்சு லட்சம் ஆயிருக்கு. இதில் எதனால் நம்ம மோ மோடி செஞ்ச ஊழல் அப்படின்னு சொல்கிறோன்னா, பங்குகள் வாங்குறாங்கல்ல, எவ்வளோ ஷேர்ஸ் சோல்டு செல் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எலெக்ஷனுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி வரைக்கும் ஒரு நாளோட ஆக்டிவிட்டின்னு பார்த்தோம்னா டூ லேக் ஷேர்ஸ் வாங்குறது இருக்கும். ஆனால் ப அது எக்ஸிட் போல் வரதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி two lakh third forty thousand அதிகரிக்குது. அதுக்கப்புறம் எக்ஸிட் போல்லாம் மு முடிஞ்சு ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி two lakhs eighty thousand two lakh ninety thousand வரைக்கும் போகுது. பங்குகள் நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் வாங்குறது, நம்பர் ஆஃப் டிரான்சாக்ஷன் ஷேர் வாங்குற டிரான்சாக்ஷன் நடக்கிறது. அதுக்கப்புறம் புஷ்ஷுன்னு போகுது. ஸோ இந்த ஆக்டிவிட்டி ஜம்ப் எதனால் நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் நீங்கள் பங்குகளை வாங்குங்க பங்குகளை வாங்குங்கன்னு. ஆனால் இப்போ ந நிறையா பேர் பொதுமக்கள் வந்து அவங்க எல்லா காசையுமே எடுத்து போட்டுறாங்க. எல்லா காசும் வீட்டில் ஒரு நாலு லட்சம் தான் இருக்குன்னா நாலு லட்சம் எடுத்து போட்டுறாங்க, ரெண்டு நாளைக்கு மட்டும் அதை ரொட்டேஷனில் விடலான்னு. அவங்களுக்கு அது லாஸ் ஆகும். நீங்கள் ரிகவர் ஒரு மாதமோ ரெண்டு வாரமோ கழிச்சு ஷேர் மார்க்கெட் ரிகவர் ஆனாலும் அவங்களுக்கு ஆனால் அந்த காசு ஒரு மூணு நாளில் தேவைப்படும். இல்லை கடன் வாங்கி கூட இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அது வந்து இப்போ கேம்பிளிங் பண்ணுற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணலாம், சரிங்களா? அந் அப்போ வந்து அவங்களுக்கு லாஸ் ஏற்படுது. அதை தான் நாம் வந்து பொதுமக்களுக்கு இதனால லாஸ் ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறோம். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, எக்ஸிட் போல் அப்போ வந்து பங்கு சந்தைகள் உயர்ந்தது. ஏன்னா பாஜக தான் ஆட்சிக்கு வரப்போகுது அப்படிங்கிற பேரில் வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு ஆறுலேருந்து ஏழு சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சது பங்கு சந்தை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முதல் நாள் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தா இன்வெஸ்ட் பண்ண நிறையா பேர் வந்து வெளிநாட்டுக்காரங்க. அவங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு ரிசல்ட் வரதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி விற்றுருக்காங்க லாபத்துக்கு. இது முக்கியமான பாயிண்ட். ஏன்னா ரிசல்ட் வரும்போது இன்னும் பங்கு சந்தையோட வேல்யூ குறை அதிகரிக்குது.
ஓகே,
ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த எக்ஸிட் போல்ஸ் வந்து ஃப்ராடுலண்ட் ஆக்டிவிட்டின்னு. இது வந்து வெளிநாட்டிலேருந்து வாங்கினவங்க இங்கே இருக்கிற நிறுவனங்களுக்கு, இங்கே இருக்க கார்பரேட் நிறுவனங்களுக்கு நெருக்கமானவங்களா, இல்லை இங்கே இருக்கிற பாஜக கட்சிக்கு நெருக்கமானவங்களா, இல்லை பாஜக கட்சிகளுக்கு சம்மந்தப்பட்டவங்களாங்கிறது இன்வெஸ்டிகேட் பண்ணாதான் தெரியும். அதனால தான் ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி இன்வெஸ்டிகேஷன் தேவைன்னு சொல்லி rahul gandhi கரெக்டாக சொல்லுவாங்க. இன்வெஸ்டிகேட் பண்ணாதானே தெரியும் உங்களுக்கு. எப்படி இப்போ பங்குகள் ஏறுறதும் குறையிறதும் கரெக்டு தான். ஆனால் எப்படி எக்ஸிட் போலுக்கு முன்னாடி மட்டும் நிறைய பேர் வாங்குவாங்க, அது எப்படி ஒரு சில வெளிநாட்டிலேருந்து வாங்குற ஒரு சில நபர்கள் மட்டும் ரிசல்ட் வரதுக்கு ஒரு நாள் முன்னாடி விற்பாங்க? அதனால தான் rahul gandhi என்ன சொல்றாருன்னா, இன்டெலிஜென்ஸ், எல்லா ஒன்றிய அரசுக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்கும். அந்த இன்டெலிஜென்ஸ்க்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரியும். அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து கரெக்டாக வந்து பாஜக இரநூறுலேருந்து இரநூறு சீடு தான் வரப்போகுதுங்கிறத சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து சரி இதை வச்சு சீக்கிரம் காசு பண்ணலாம் எக்ஸிட் போலை வச்சு அப்படிங்கிறதுனால அவங்க வந்து அந்த எக்ஸிட் போலை வந்து மேனிப்புலேட் பண்ணி, ஏன்னா எக்ஸிட் போல் பண்ணுறது வந்து அஞ்சாறு நிறுவனங்கள் தான். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நிறையா நிறுவனங்கள் வந்து ஒரே ரிசல்ட்டை அப்படியே காப்பி அடிச்சு போட்டாங்க. பாஜக என்ன நம்பர் வரும், காங்கிரஸ்க்கு என்ன நம்பர் வரும், திமுக என்ன நம்பர் வருங்கிறத. உதாரணம் எடுத்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்ல வந்து முப்பத்தஞ்சு சீட் வரும்னு ஒரு கருத்து கணிப்பு சொல்லுச்சு, இருக்கிறது அங்கே இருபத்தஞ்சு சீட்டு. ம் அதே மாதிரி நிறைய மாநிலங்களில் பண்ணாங்க. தெலுங்கானால பண்ணாங்க, பாஜக இருபத்தி ரெண்டு வரும், இருக்கிறதே அங்கே இருபத்தி ரெண்டு சீட் கிடையாது. ஸோ இந்த மாதிரி வந்து ஃப்ராடலண்டான ஆக்டிவிட்டீஸில் எக்ஸிட் போலில் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமும் ஒரு பக்கம் இருக்க, எக்ஸிட் போல் நடத்தினதை நீங்கள் மெத்தடாலஜி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் வெறும் எட்நூறு பேர் தான் இருக்கிறதுலே. நான் சிறப்பாக எக்ஸிட் போல் பண்ண நிறுவனமே ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலையும் வெறும் எட்நூறு பேர்கிட்ட தான் சர்வே நடத்தியிருக்காங்க. ஒரு பாராளுமன்ற தொகுதியில் கிட்டத்தட்ட இருக்கிறது பதினஞ்சு லட்சம் பேர். பதினஞ்சு லட்சம் பேர் மினிமம். நான் சொல்றது தமிழ்நாட்டில் ஜனத்தொகை அதிகமாக இருக்கிற மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம் முப்பது லட்சம் வரைக்கும் போகுது. அப்படி இருக்கிற மாநிலங்களில் நீங்கள் வந்து வெறும் எட்நூறு பேர் எடுத்தீங்கன்னா எவ்வளோ கணக்கு? முப்பது லட்சத்துல ஆயிரம்னா எவ்வளோ வருது சொல்லுங்க?
ஜீரோ ஜீரோ பர்சன்டேஜ் தான்.
Zero point zero zero one தான். மூவாயிரம் பேர்ல ஒருத்தர், மூவாயிரம் பேர்ல ஒருத்தர் நீ கருத்து கணிப்பு எடுத்துட்டு அது எப்படி நம்ம கருத்து கணிப்புன்னு சொல்ல முடியும்? எலெக்ஷன் கமிஷன் வந்து அதை விடவே கூடாது சார். நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தோம்னா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சாம்பிள் சைஸ்னு ஒன்று சொல்லுவோம். மே எக்கனாமிக் மாடலையும் யூஸ் பண்ணுவாங்க, மேத்தமெட்டிக்கல் மாடலையும், இல்லை ஒரு சாம்பிள் வந்து குவால் திறனா இருக்கா அப்படிங்கிறது. அப்பயுமே என்ன சொல்லணும்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பர்சன்டேஜ் எடுக்கணும், அஞ்சு பர்சன்டேஜ் எடுக்கணும். அப்பதான் வந்து எல்லா தரப்பான சாம்பிளையும் எடுக்க முடியும்னு. நீங்க வந்து மூவாயிரத்துல ஒருத்தர் எடுத்தீங்கன்னா அந்த மூவாயிரத்துல நீங்க எடுக்கிற ஒவ்வொருத்தருமே வந்து பாஜக ஆதரவாளராக இருக்கலாம், ஒரு ஒரு தரப்பான ஒரு ஒரு தரப்பு கருத்து சொல்றவங்களா இருக்கலாம், சரிங்களா? நீங்க அதுவும் எந்த எட்நூறு பேர் அது எதுவுமே கிளியர் கிளாரிட்டி தெரியல. எது பாஜக அதிகமாக இருக்க பூத்துல மட்டும் நீங்க போய் எட்நூறு பேரை சர்வே பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ அதனால அந்த எக்ஸிட் போல்ல அந்த ப்ராப்ளம் இருக்கு. ஆனால் அது வந்து நம்ம வெளியில சொல்றது இல்லை. பொதுமக்கள் என்ன நினைச்சுக்கிறாங்க, எக்ஸிட் போல்ல பாஜக தான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றது. இப்போ ஷேர் மார்க்கெட்டுங்கிறது வந்து விலை ஏறுறது குறையிறது சகஜம், சரிங்களா? பங்கு சந்தையில எப்படி பங்கு சந்தையில ஒரு நிறுவனத்துக்கு ஏறும், ஒரு நிறுவனத்துக்கு குறையும், ஓவரால் பங்கு சந்தை வேல்யூ ஏறும், அது எப்படி நடக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா சப்ளை அண்ட் டிமாண்ட். எக்கனாமிக்ஸ்ல சிம்பிள் கான்செப்ட் இருக்கு, சப்ளை அண்ட் டிமாண்ட். இந்த புக் இருக்கு, இந்த புக் வந்து நூறு ரூபான்னு வச்சுக்கோங்க. இந்த புக் வந்து உலகத்திலே அஞ்சே காப்பி தான் இருக்கு, யாருமே கேட்கல. நீங்க நூறு ரூபாய்க்கு விற்கிறீங்க, நூறு ரூபாய்க்கு வச்சிருப்பீங்க. அஞ்சு பேர் கேட்குறாங்கன்னா சரி, அஞ்சு பேர் கேட்குறாங்க நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுப்பீங்க. ஆனால் இதே புக்கை அஞ்சே புக்கு தான் இருக்கு, நூறு பேர் கேட்குறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இதோட விலையை ஆயிரம் ரூபாய் ஆக்குவீங்க, சரிங்களா? ஏன்னா அப்படின்னா கொஞ்சம் குறையும், ஆனால் எப்படியும் அஞ்சு பேர் வாங்கிக்குவாங்க, ஏன்னா அஞ்சே புக்கு தானே இருக்கு. இதுவே பத்தாயிரம் பேர் கேட்குறாங்க அப்படின்னா இதை நீங்கள் அஞ்சாயிரம் ரூபாய் ஆக்குவீங்க. ஒரு ரெண்டு பத்து லட்சம் பேர் கேட்குறாங்க அப்படின்னா இதோட விலையை நீங்கள் ஒரு லட்சம் கூட ஆக்கலாம். ஏன்னா அந்த பத்து லட்சம் பேரில் யாரோ ஒரு அஞ்சு பேரால ஒரு லட்சம் கொடுக்க முடியும். அப்படிதான் பங்கு சந்தையும். அந்த ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு மைனிங் கம்பெனி இருக்கு, அவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கோடி லாபம் பண்றாங்க. ஆனா நிறையா இடத்துல வந்து அவங்களுக்கு எதுவுமே மெட்டல்ஸ் கிடைக்கல, சரக்கு கிடைக்கல, ஆனால் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டே இருக்காங்க. ஆனால் ஒரு தகவல் வருது, அவங்க இப்போ ஒரு மாநிலத்திலேயோ ஒரு இடத்துலையோ இருக்கிற மைன் பண்ணிட்டு இடத்துல வந்து தங்கம் இருக்குது, தங்கம் கிடைக்க போகுதுன்னு அஃபிஷியலாக வரல, இன்சிடென்ட் இன்ஃபர்மேஷன் ரூமராக வருதுன்னு வச்சுக்கோங்களேன். மக்கள் என்ன நினைப்பாங்க, தங்கம் கிடைச்சா என்ன ஆகும், உலகத்திலே இல்லாத அளவுக்கு அங்கே தங்கம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சா அந்த நிறுவனத்தோட வேல்யூ வந்து ரொம்ப அதிகரிக்கும். அப்படின்னா நிறைய பேர் அந்த ஷேர் வாங்கணும்னு நினைப்பாங்க. நிறைய பேர் அந்த ஷேர் வாங்கணும்னு நினைக்கும் போது என்ன ஆகும், அந்த ஷேர் மார்க்கெட்டோட வேல்யூ அதிகரிக்கும். இதே மாதிரி தான் அந்த புக் கான்செப்ட் மாதிரி தான் டிமாண்ட் அதிகரிக்கிறதுனால. இப்போ ஜெட் ஏர்வேஸ் நிறுவனம் இருந்தது. ஜெட் ஏர்வேஸோட நிறுவனம் வந்து கடன் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அந்த வேல்யூ ஸ்லோவாக குறைய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பேங்க்ரப்சி போன உடனே ரொம்பவே குறைய ஆரம்பிச்சது. அப்புறம் கம்பெனி திவால் ஆயிடுச்சு. அது என்னாச்சு, மக்களுக்கு வந்து அது லாஸ் ஆக போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அது விற்க ஆரம்பிச்சாங்க. அது வாங்குற ஆளுங்க குறைஞ்சாங்க, ஷேர் வேல்யூ குறைஞ்சுது. ஸோ இதான் இந்த சப்ளை அண்ட் டிமாண்ட். அதனால தான் இந்த பங்கு சந்தையோட வேல்யூ ரெண்டு ரெண்டு லட்ச நாலு நானூற்றி இருபத்தஞ்சு லட்சம் கோடி எப்படி டிட்டர்மைன் பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எவ்வளோ ஷேர் ஒரு கம்பெனி வந்து விட்டு விட்டுருக்காங்க, எல்லா நிறுவனங்களும் இந்த பங்கு சந்தையில் இருக்க எல்லா நிறுவனங்களும் எவ்வளோ ஷேர் இருக்கு இன்டூ அந்த ஒரு பங்கோட விலை, அந்த அந்த சிங்கிள் ஷேரோட வேல்யூ வேல்யூ என்ன, சரிங்களா? Number of shares issued constant. So அந்த ஒவ்வொரு ஷேரோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும்போது ஓவரால் பங்கு சந்தையோட வேல்யூ அதிகரிக்கும். எல்லா நிறுவனங்களோட ஷேரும் எப்போ ஓவரால் இது அதிகரிக்கும், எப்பயும் ஒரு சில கம்பெனி மோசமாகும். எப்போ அதிகரிக்கும்னா எல்லாமே இப்போ பாஜக வந்தால் ஒரு சில நிறுவனங்களுக்கு நல்லது, கார்பரேட்டுங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லும்போது மெஜாரிட்டி ஆஃப் பெரிய நிறுவனங்கள் இப்போ இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அதானி அம்பானி மாதிரி நிறுவனங்களுக்கு அது ஓவரால் ரொம்ப அதிகரிக்குது. அதனால ஓவரால் ஷேர் மார்க்கெட் வேல்யூ அதிகரிக்குது. வரல அதானி அம்பானிக்கு வந்து மார்க்கெட் வேல்யூ குறைய போகுதுன்னே ஓவரால் ஷேர் மார்க்கெட்டோட வேல்யூ கொஞ்சம் குறையுது, சரிங்களா? இந்த இந்த கான்செப்ட் வச்சு தான் நடக்குது. ஸோ இப்போ மோடி அவர்கள் இப்படி சொல்லும் போது என்ன ஆகும், என்ன ஆகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவர் ஆர்டிஃபிஷியலாக தேர்தலுக்கு முன்னாடி டிமாண்ட் அதிகப்படுத்துறாரு. பங்கு சந்தை ஸ்கைராக்கெட் ஆகும் அப்படின்னா பங்கு சந்தையில் இல்லாதவங்க கூட வாங்குவாங்க பங்குகளை போய், சரிங்களா? இல்லை பங்குகள் எப்பயாச்சும் வாங்கினா கொஞ்சம் அதிகமாக வாங்குவாங்க. அதனால தான் நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் பாட் அதிகரிச்சுது. அந்த மக்கள் விற்கல, ஏன்னா பாஜக தான் வரப்போகுது நம்பி. ஆனால் யார் யாருக்கு இன்சைட் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதோ அவங்க எக்ஸிட் போலுக்கு முதல் நாள் வாங்கிட்டு ரிசல்ட்டுக்கு ஒரு நாள் முன்னாடி விற்றுருக்காங்க. இதனால தான் rahul gandhi அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மோடிக்கு நெருக்கமானவர்கள் வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் இதில் லாபம் அடைஞ்சிட்டாங்க, ஆனால் பொதுமக்கள் ஏமாந்துட்டாங்க, அவங்க காசை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்ல வருது.
ஆனா இதுல பியூஷ் கோயல் உடனே பிரஸ் மீட்டை கொடுத்து இது பேஸ்லெஸ் குற்றச்சாட்டு, மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்பது தான் அவருக்கு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, அதனால இப்போ ஒரு பேஸ்லெஸ் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இப்போ அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? நீங்க ஸ்டார்டிங்ல சொன்னீங்க இல்லையா, ஒரு சப்ளை அண்ட் டிமாண்ட் அப்படின்றது யூஸ்வலா ஸ்டாக் மார்க்கெட்ல நடக்கக்கூடிய விஷயம் தான். அப்போ மோடி சொன்னதால மட்டுமே ஒரு மேனிபுலேஷன் நடந்திருக்க முடியுமான்ற ஒரு கேள்வி இருந்ததுல
சார். மோடி சொன்னதுனால தானே அந்த டிமாண்ட் அதிகரிக்குது. நான் எப்படி ஷேர் மார்க்கெட் வேலை செய்யும் சார்? டிமாண்ட் அதிகரிக்குது இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இப்போ இது இருக்கு, இந்த புக் அஞ்சே புக்கு தான் இருக்கு. ஒரு அரசியல் ஒரு ரொம்ப முக்கியமான நபர், ஒரு தமிழ்நாட்டில் மக்கள் போற்றப்பட்ட ஒரு அறிவாளியா இருக்கலாம், இல்லை ஒரு சிறந்த அரசியல் அரசு அரசியல்வாதியா இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய நடிகரா இருக்கலாம். இந்த புத்தகம் தான் எனக்கு வழிகாட்டுச்சு அப்படின்னு சொன்னா இந்த புத்தகத்தோட டிமாண்ட் அதிகரிக்குமா அதிகரிக்காதா?
ஓகே, ஆமா, கண்டிப்பா.
இந்த புத்தகத்தை ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம், இருந்தால் நல்லது, மக்கள் வாங்குறாங்க. ஒண்ணுமே இல்லாத புத்தகத்தை இருந்தது அப்படின்னு ஒரு பெரிய நபர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு தலைவர் சொல்றாரு அப்படின்னா இந்த புக்கு வந்து இப்ப யாருமே தெரியாத இருக்காங்க, ஒரு லட்சம் பேரோ பத்து லட்சம் பேரோ போட்டி போட்டு வாங்கணும்னு நினைப்பாங்களா மாட்டாங்களா? அதுல ஒரு ப அஞ்சே பேர் மட்டும் வாங்குறாங்க ஐம்பதாயிரம் கொடுத்து, அஞ்சே புக்கு தானே இருக்கு, ஏழை எடுக்கிற மாதிரி எடுக்கிறாங்க. அப்படின்னா ஒண்ணுமே இல்லைன்னா திருப்பி அவங்க அந்த புக்கை விற்கும் போது எல்லாருக்கும் தெரிஞ்சது இந்த புத்தகத்துல ஒண்ணுமே இல்லைன்னு, திருப்பி ஐம்பதாயிரத்து விற்க முடியாது, திருப்பி அதே நூறு ரூபாய்க்கு தான் விற்கணும். அதுதான் நம்ம சொல்ற குற்றச்சாட்டுங்க, எப்படி அதை மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்கன்னு.
ஏற்கனவே ஹிண்டன்பர்க் குறித்து நம்ம நிறைய நிறைய வாட்டி பேசியிருக்கோம். இப்போ ஹிண்டன்பர்க் இஷ்யூலேயே வந்து ஜாயின் பண்ணி பார்லிமெண்ட் கமிஷன் வந்து போடணும்னு எதிர்கட்சிகள் முன் வச்சாங்க.
ஆ ஸோ அதுக்கு அந்த இந்த கேள்விக்கு வரேன், அதில் அதானி விஷயத்துக்கு வருவோம். இப்போ one plus one is equal to two, three plus two is equal to five. இதில் இந்த இதில் வந்து நான் ஒன் பிளஸ் ஒன் டூன்னு நான் சொல்கிறேன், தரணிதரன் பொய் சொல்கிறேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நம்பர் நம்பர் பொய் சொல்லுமா? ஷேர் மார்க்கெட் வேல்யூ நானூற்றி இருபத்தஞ்சு லட்சம் கோடி தொட்டுச்சா தொடலையா? தொட்டுச்சு. அது தேர்தல் எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு லட்சமாக குறைஞ்சதா குறையிலையா? குறைஞ்சது நம்பர், சரிங்களா? Market capitalise number of shares into share value எல்லா நிறுவனங்களும் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் தான் வருது. அப்படின்னா முப்பது லட்சம் முப்பது லட்சம் கோடி குறைஞ்சிருக்கா குறைஞ்சி குறையிலையா? குறைஞ்சிருக்கு, சரிங்களா? அதுதான் நம்ம சொல்றது.
ஓகே, ஆனா இப்போ ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிஷன் கேட்கறதெல்லாம் அது நடைமுறை சாத்தியமா, நடக்குமா அது?
இப்போ அதானி விஷயத்துலேயே நான் வரேன். அதானி விஷயத்துல என்ன நடந்தது? ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டுங்கிறது என்ன நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஷேர் மார்க்கெட்ல மேனிப்புலேட் பண்ணி தான் அதானியோட பங்குகள் விலை அதிகமாக இருக்குங்கிறது ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டுக்கு முன்னாடியே ஃபினான்ஷியல் டைம்ஸ், புகழ்பெற்ற பொருளாதாரத்தை பற்றி எழுதக்கூடிய ஊடகங்கள் எழுதியிருந்தாங்க. அது என்ன காரணம்னா, அதானியில் இருக்கிற அஞ்சு ஏழு நிறுவனம் கிட்ட இருக்கு எல்லாத்தோட வேல்யூமே வந்து அவங்களுக்கு இருக்கிற லாபம் லாபத்தோட எக்ஸ். இப்போ அதானியில ஒரு கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது அதே செக்டர்ல நிறைய கம்பெனிகள் இருக்கும், அவங்களுக்கும் வருமானம் வரும், அவங்களுக்கும் ஒரு கடன் இருக்கும். அந்த மாதிரி ஈக்குவலண்டா இருக்க கம்பெனியோட பங்கு பங்கு விலை எவ்வளவு இருக்கு, அதானியோட பங்கு விலை இருக்குன்னு பார்த்தா அதானி வந்து நூறு மடங்கு அதிகமா இருக்கான். அதானி கிரீன் வந்து அஞ்சு மடங்கு வேல்யூ அதிகமா இருக்குங்கிறாங்க. எது? அதே செக்டர்ல அதே செக்டர்ல அதே டேர்ன் ஓவர்ல ஆப்ரேட் பண்ற நிறுவனங்களோட அஞ்சு மடங்கு அதிகமா இருக்கு. அதானி டோட்டல் கேஷ் வந்து பதினஞ்சு மடங்கு அதிகமா இருக்கு. அதானி போர்ட் வந்து பத்து மடங்கு அதிகமா இருக்கு. எப்படி அந்த மல்டிபிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு கம்பெனியோட வேல்யூவேஷன் பண்ணும்போது உங்களோட இபிட்டான்னு ஒன்று சொல்லுவாங்க, earning before income before taxes etcetera depreciation எக்ஸெட்ரான்னு. அந்த இபிட்டாவோட ஒரு மல்டிபிள் தான் அந்த கம்பெனியோட total market capitalisation into ten X into fifteen எக்ஸ்னு வரும். ஆனால் ஒரு செக்டரில் அது கார்பரேட் வேல்யூவேஷன் பண்ணும்போது இந்த செக்டரில் இந்தியா இவ்வளோ வளரப்போகுது, இந்த க்ரோத் இருக்கும். ஸோ இந்தந்த நிறுவனத்துக்கு இந்தந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இந்தந்த கடன் இருக்குது. ஸோ ஈக்குவலன்ட் கடன், ஈக்குவலன்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்க நிறுவனங்களுக்கு அந்த மல்டிபிள்ஸ்ங்கிறது கம்ப அதானியோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதானிக்கு ஃபைவ் டைம்ஸ் அதிகமாக இருக்குது. அதானி டோட்டல் கேட்டஸ் ஃபிஃப்டீன் டைம்ஸ் அதிகமாக, அதானி போர்ட்ஸ் டென் டைம்ஸ் அதிகமாக இருக்குது. இது பண்ணது வந்து மார்க்கெட் மேனிப்புலேஷன் மூலமா அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த ஷேர் மார்க்கெட்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு கம்பெனி நீங்கள் ஷேர் மார்க்கெட் அனுப்புறாங்க அப்படின்னா அந்த கம்பெனியில் வந்து எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே அந்த கம்பெனியோட ஓனர்ஸ் இல்லை அவங்களோட பிளட் ரிலேட்டிவ்ஸோ எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே பங்குகள் வச்சுக்கூடாது, பொதுமக்கள் வச்சிருக்கணும். அப்பதான் வந்து ஆக்சுவலாக அந்த சப்ளை டிமாண்டை வச்சு அந்த கம்பெனியோட மார்க்கெட் வேல்யூ டிட்டர்மைன் பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதானியில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னு வந்து பார்த்தோம்னா fifteen to seventy percent, seventy five percent அவங்க ஃபேமிலியில் இருக்கு. அதுக்கு மேலே ஃபிஃப்டீன் டு செவன்டீன் பர்சன்ட் வெளிநாட்டில் இருக்கிற ஷெல் நிறுவனங்கள், மொரீஷியஸ் போன்ற நாடுகள்ல அந்த நிறுவனங்கள் எடுத்து பார்த்தோம்னா வெறும் அதானிக்கு மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இன்வெஸ்ட் பண்ணிட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் காசு எடுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு இன்வெஸ்டர்னா ஒரு பத்து நிறுவனங்கள்ல போடுவாங்க, பத்து டிஃப்ரெண்ட் செக்டர்ல போடுவாங்க போடுவாங்க எடுப்பாங்க. ஆனால் இந்த நிறுவனங்கள் எதுலையுமே போடல, அதானில மட்டும் போட்டிருக்காங்க. அவங்க எங்கிருந்து காசு வந்திருக்கு, அந்த நிறுவனங்களோட ஃபவுண்டர் யாருன்னு டைரக்ட் லிங்கே கிடையாது. ஒரே ஒரு லிங்க் மட்டும் கிடைச்சிருக்கு, அதானியோட சொந்த பிரதர் வினோத் அதானியும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குங்கிறது மட்டும் ஒரு இன்வெஸ்டிகேஷன்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிறுவனங்கள் போட்டு செவன்டீன் பர்சன்ட் வந்துருது. இதை வந்து ஆக்சுவலா செபி இன்வெஸ்டிகேட் பண்ணாங்க. ஆனா அவங்களுக்கு அப்ப அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் வேலை செய்யல. அந்த செபியில் செபியில் இருக்கிற போர்டு மெம்பர் ஒருத்தர் வந்து அவங்க பொண்ணை வந்து அதானியோட பையனுக்கு கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ளார நடந்திருக்கு. அதனால விஷயங்கள் வரல. ஸோ இந்த குற்றச்சாட்டை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இந்த குற்றச்சாட்டு வந்து இருக்கு. இதனாலதான் அதானி என்ன பண்ணுவாங்க, இப்ப இந்த கம்பெனிஸ், இந்த இவங்க ஷெல் கம்பெனிஸ் வச்சு திடீர்னு காசை போட்டு ஒரு பர்சன்ட் ஷேர் எக்ஸ்ட்ரா வாங்குவாங்க. உடனே மக்கள் என்ன நினைப்பாங்க, ஓ இப்ப டிமாண்ட் அதிகரிக்குது, இப்ப இந்த புக்கு அஞ்சு புக்கு தான் இருக்கு, ஒரு புக் நூறு ரூபாய், நீங்களே வந்து விலையை அதிகப்படுத்துறதுக்காக ரெண்டு புக்கை வந்து யாரோ உங்க நண்பர்களை சொல்லி இரநூறு ரூபாய்க்கு வாங்க சொல்றீங்க, சரிங்களா? உடனே வந்து மீதி இருக்கும், இது விலை இரநூறுபா தான்ப்பான்னு சொல்லி இரநூறுபாய்க்கு மீதி இருக்கு மூணு பேர் வாங்குவாங்க. சிம்பிள் எக்ஸாம்பிளா சொல்றேன். ஸோ டிமாண்ட் அதிகரிக்குது. அந்த மாதிரி அவங்க ஒரு ஒன் பர்சன்ட் ஷேரை வாங்க வச்சு ஆர்டிஃபிஷியலாக டிமாண்ட் அதிகரிச்சு அதிகரிச்சு அதானியோட வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதான் ஆராய்ச்சி சொல்லிச்சு. அதனால தான் மோடி அரசாங்கம் வந்ததுக்கப்புறம் அதானியோட டோட்டல் ஷேர் வேல்யூ வந்து நாலு மடங்கு உயர்ந்திருக்கு, டோட்டல் எல்லா நிறுவனங்களும் சேர்ந்து. ஆனால் இது எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியல் கோ க்ரோத், மேனிப்புலேட் பண்ணி நடந்த க்ரோத். ஆக்சுவலாக இந்த நிறுவனங்களுக்கு மதிப்பு இருந்ததுனால உயரல அப்படிங்கிறது. ஏன்னா கடன்லாம் அதிகமாக இருக்குது. அந்த கரண்ட் ரேஷன் ஒன்று சொல்லுவாங்க, அவங்களோட டெப்டை வந்து சர்வீஸ் பண்ணுற பொட்டன்ஷியல் இருக்கா இல்லையான்னு பார்க்கும்போது இந்த நிறுவனங்களுக்குலாம் வந்து அந்தளவுக்கு டெப்ட் சர்வீஸ் பண்ணுற பொட்டன்ஷியல் இல்லை. ஆனாலும் வேல்யூ அதிகரிக்கிறது வந்து ஆர்டிஃபிஷியலாக அந்த ஷெல் கம்பெனி வச்சு பண்ணுறது, அதே மாதிரி வந்து எல்ஐசி மாதிரி வச்சு பண்ணுறது. அதனால அவங்க கம்பெனியோட வேல்யூ அதிகரிச்சுட்டாங்க. ஆக்சுவல் வேல்யூ ரெண்டு லட்சம் கோடி இருக்கும், ஆனால் பத்து லட்சம் கோடி ஆக்கிட்டாங்க. அப்புறம் அந்த ஷே இப்போ கடன் வாங்கும்போது என்ன பண்றாங்க, மூணு லட்சம் கோடி ஷேர் கொடுக்குறேன்னு சொல்லி அந்த ஷேர் வேல்யூ வச்சு கடன் வாங்குறது மூணு லட்சம் கோடி, அதை எடுத்து பிசினஸ்ல போடுறது. ஆனால் அந்த ஷேரோட ஆக்சுவல் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் கோடியா இருக்க வேண்டிய ஷேர் வேல்யூ ஆக்சுவலாக ஐம்பதாயிரம் கோடி தான் இருக்கும். இழப்பு ஏற்பட்டு ஃபெயில் ஆயிருந்தா பேங்குங்கள் எல்லாமே ஃபெயில் ஆகி பேங்க்ரப்ட் ஆயிருக்கும்.
அதே ஓ ஓசிசிஆர்பி ரிப்போர்ட் இருக்கு, organised crime and corruption reporting ரிப்போர்ட்னு. அதுல வந்து emergent India focus fund, emergent India research and fund ரெண்டுமே வந்து அதானியோட தம்பி வினோத் அதானிக்கு சம்மந்தப்பட்ட ஃபண்ட். பல லட்சம் கோடிகள் வெறும் அதானி நிறுவனங்களுக்கு மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு நிறுவனம் இருக்கு, அந்த நிறுவனத்தோட அதானி நிறுவனத்தை ஷேர் வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணா திடீர்னு போய் உங்க ஒரு மார்க்கெட்ல இருக்க ஒரு ரெண்டு பர்சன்ட் ஷேரை வாங்குவாங்க. இருபத்தஞ்சு பர்சன்ட் ஷேர் தான், எட்டு பர்சன்ட் ஷேர் தான் மார்க்கெட்ல அவைலபிளா இருக்கு. அப்படின்னா நீங்க டூ பர்சன்ட் ஷேரை வாங்குறீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஷேர் டக்குன்னு போகுது, அப்படின்னா வேல்யூ அதிகரிக்கும். இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் மேனுஃபேக்சரிங் இன்வால்வ் ஆயிருக்காங்க. இதெல்லாம் வந்து செபி கேட்கலங்கிறதா இவ்வளவு குற்றச்சாட்டு. இதை வந்து மோடி அவர்கள் வந்து எல் ஓவராலா பண்ணியிருக்கார் அதானி பண்றதை.
இப்போ நீங்க சொல்றது புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இப்போ ஏற்கனவே வந்து ஹை ஹை மெஜாரிட்டியில் இருந்தாங்க கவர்மெண்ட்ல, ரெண்டாயிரத்தி பதினாலும் சரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதும் சரி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மைனாரிட்டி கவர்மெண்ட்டா பிஜேபி இருக்கிறப்போ, இப்போ கூட்டணி ஆட்சிகள் மத்தியில் இருக்கிறப்போ எதிர்கட்சிகள் வலுவா இருக்குன்னு சொல்லப்படுது. இப்போ ஜேபிசி போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்லை இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஹிடன்பர்க்கா இருக்கட்டும், அதானி விவகாரமா இருக்கட்டும், மீண்டும் பேசப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அது எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
நாம கண்டிப்பா அதை வலியுறுத்தி போட வைப்போம். ஏன்னா நம்மகிட்ட இப்போ கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது எம்பிகள் இருக்காங்க, சரிங்களா? ஒரு சில கூட்டணி கட்சிகள்லாம் சந்தர்ப்ப தான் பாஜக இருக்காங்க. இந்தியா கூட்டணி எடுத்துட்டீங்கன்னா அது உருவாக்குனதே நம்ம தலைவர் போட்ட அஸ்திவாரம் தான். மே ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எதுக்காக இந்தியா கூட்டணி ஆரம்பிக்கணும்னு நினைச்சாரு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இந்தியாவை காப்பாற்றணுங்கிறதுக்காக. யார் யாரெல்லாம் இந்த நாட்டோட சமத்துவத்தை நம்புறீங்களோ, இந்த நாட்டோட மாநில சுயாட்சியை நம்புறீங்களோ, யார் யாரெல்லாம் தனி மனிதர் உரிமையை நம்புறீங்களோ, எதாவது இந்த நாட்டோட ஜனநாயகத்தை நம்புறீங்களோ, அவங்களாம் இந்த கூட்டணியில சேரணும். ஏன்னா பாஜக தான் நாட்டு சமத்துவ நாடா இருக்காது, மாநிலங்களுக்கு உரிமை இருக்காது, இந்த மாநிலத்தை ஜனநாயகம் இருக்காது அப்படின்னு தான் அந்த கூட்டணி ஆரம்பிச்சோம். அதுக்காக தான் நம்ம கூட்டணியில கட்சிகள் வந்து சேர்ந்திருக்காங்க. அதான் முக்கியம். நாடே இல்லை, தமிழ் மொழியே இல்லை, தமிழ் கலாச்சாரமே இல்லை, அதுக்கு மேல என்ன, சரிங்களா? பெங்கால் பெங்கால மாநிலமே இல்லை, அங்கே பெங்கால் மொழியே இல்லை, கேரளா மொ மொழியே இல்லை, மாநிலமே இல்லைன்னா அப்புறம் என்ன பிரயோஜனம்? அதுக்காக தான் இந்த கூட்டணியை நம்ம ஆரம்பிச்சது, சரிங்களா? அது இது ஒரு கொள்கை கூட்டணி. ஆனா இப்ப பாஜகல இருக்கிற சிவசேனாவை சேர்ந்த சிந்தேவா இருக்கட்டும், இல்ல அஜித் பவாரா இருக்கட்டும், அஜித் பவார் கூட போன முன்னாள் ஏர்லைன் மினிஸ்டர் பிரஃபுல் பட்டேலா இருக்கட்டும், இவங்க எல்லாமே போனது இடி சிபிஐல பொய் கேஸ் போட்டு உங்களை ஜெயில போட்டுன்னு மிரட்டினதுனால தான். அதே மாதிரி வந்து இடி பிரச்சனைகள்னால தான் இவரும் போனார். நம்ம முன்னாள் முதலமைச்சர், இப்ப இருக்கிற ஆந்திர பிரதேஷ் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் அவர்களுமே வந்து மிரட்டி தான் போனார். நிதிஷ்குமார் ஒவ்வொரு தடவையும் அங்கே போறாரு, பாவம் ஏதோ மிரட்டுறாங்க, மிரட்டினதுக்கு அப்புறம் கூட்டணி விட்டு வெளில வராரு.
இப்போ நாயுடு வந்து சிஎம் ஆக
அதனால இந்த கூட்டணியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அச்சத்துல இருக்க கூட்டணி. ஆனா இப்ப மோடியோட குடுமி அவங்க கையில இருக்கு. மோடி என்பவர் ஒரு அத்தாரிட்டேரியன், சர்வ அதிகாரி. அவரு நினைக்கிறது தான். நீங்க சட்டங்கள் நிறைய வந்து பாத்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் டிஸ்கஷன் இருக்காது. அவர் அப்படியே அமைச்சரவை குழுங்கிற பேர்ல கூப்பிடுவாரு. அதுக்கு முன்னாடி வீட்டுல அம்பா அமி அமித்ஷாவும் மோதியும் அதானிட்ட பேசுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பில்லை பாஸ் பண்ணுவாங்க, கேபினெட் மீட்டிங்லாம் கையெழுத்து போடுங்கப்பாங்க, அவ்வளோதான், பார்லிமெண்ட்டில் அது பாஸ் ஆயிரும். இல்லை நேராக ஆர்டினேட்டர் ஆர்டினன்ஸ் மூலமாக ஜனாதிபதி கையெழுத்து போட்டுருவாங்க. இப்போ அது நடக்காது, இவங்க டிஸ்கஷன் பண்ணணும்னு கேட்பாங்க, சரிங்களா? ஏன்னா இது அஞ்சு வருஷத்துக்கு இப்போ அமைச்சரவைக்கே அவங்க இவங்க சப நிறைய சபாநாயகர் கேட்குறாருன்னு நினைக்கிறேன், சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் முக்கியமான அமைச்சர் கேட்குறாருன்னு நினைக்கிறேன். இந்த பிரச்சனையா டெய்லி தினந்தோறும் போராட்டம் இருக்கும். மோதியால் அதை சமாளிக்க முடியுமா அப்படிங்கிறது. அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு அவர்களே வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அந்த ட்வீட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, under Prime Minister Modi, institutions of this country are under threat and and being dismantled step by step. Even even election commission is not spared. E B, C B I, income tax are behaving in a partisan மேனர்னு போட்டிருக்காரு. அப்படி என்ன அர்த்தம்னா, இந்த நாட்டோட கட்டமைப்புகள் ஒவ்வொன்றும் பாஜகவால சிதைக்கப்படுகின்றன, தேர்தல் ஆணையம் கூட பாரபட்சமாக செயல்படுகின்றது. நான் எலெக் சிபிஐ, இன்கம் டேக்ஸ் மற்றும் இடிஐ பற்றி நான் பேச விரும்பவில்லை அப்படின்னு ஒரு ட்வீட்டே போட்டிருந்தார். அதனால் கண்டிப்பாக அதெல்லாம் அவர் கேட்பாருன்னு நினைக்கிறோம். கேட்கலனால நாம் அவரை கேட்க வைப்போம், அந்த ட்வீட்டை வச்சு ஞாபகப்படுத்தி.
இப்போ அண்மையில வந்து ஒரு செய்தி வெளியாகிட்டு இருக்கு. ஐந்து நாட்கள்ல வந்து நாயுடு ஃபேமிலியோட ஷேர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, எட்நூறு கோடி கிட்ட வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்ற சில தகவல்லாம் செய்திகள்லாம் வருது. இப்போ அது நம்ம யூஸ்வலாக ஸ்டாக் மார்க்கெட்ல அது யூஸ்வலாக தான் நடக்கக்கூடிய விஷயமா தான் இருக்க முடியுமா, அல்லது அவர் சிஎம் ஆகிறதுனால இந்த மாதிரியான விஷயம் நடக்குதா?
அவரு ஒன்றிய பாஜக அரசை கண்ட்ரோல் பண்ண போ போறாருங்கிறனால இந்த விஷயங்கள் நடக்குது. இது மோடி ஆட்சியா இருக்காது, நாயுடு ஆட்சியா இருக்கும், நிதிஷ்குமார் ஆட்சியா இருக்குங்கிறனால தான் இந்த பங்கு சந்தைகள் வேல்யூ குறையுது. எப்படி போன தடவை வந்து அதானியோட பங்கு மதிப்புகளை உயர்ந்ததோ அதே மாதிரி இவரோட பங்கு மதிப்பு உயர்ந்தது. எதனாலனா இவருக்கு சம்மந்தப்பட்ட சட்டங்களை போட வைப்பாரு. இவர் நிறுவனங்களுக்கு சம்மந்தப்பட்ட சட்டங்கள் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பாரபட்சியமா ட்ரீட்மெண்ட் தர பாரபட்சமாக அவங்களுக்கு அரசு அதிகாரிகள் செயல்படுவாங்க, அவங்களுக்கு சார் அவங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி பாரபட்சமாக வேலை செய்வாங்க. அதனால அவங்களோட நிறுவனங்களோட லாபங்கள் அதிகரிக்க தோணுதுன்னு மக்கள் மார்க்கெட் டிட்டர்மைன் பண்ணுது. ஏன்னா அவரு சப்போர்ட் இருந்தால் தான் இந்த ஆட்சி தொடரும். அதனால தான் இந்த பங்குகள் ஓட வேல்யூ அதிகரிக்குது.
ஓகே, ஆனா இதுல
ஆனால் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் மோதியால் ஒரு சர்வதிகார நா சர்வதிகாரியான மோதியால் ஒரு கொல்யூஷன் கவர்மெண்ட் நடத்த முடியாது. அதனால் வருகின்ற காலங்கள் ஒரு தமாஷாவாக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு மோடி அவர்களே ரிசைன் பண்ணிட்டு போயிட போகிறார்.
நன்றி, பல விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், தொடர்ந்து பேசுவோம். உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.